Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை ஒம்பது செவ்வாய்க்கிழமை திருப்பூர் மாவட்டம் உடுமலை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிலையத்தில் தேங்காய் விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். உடுமலை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிலையத்தில் தேங்காய் வரவு பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகையை சார்ந்தது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தெட்டு விலைக்கும் அதிகபட்சம் முப்பத்தி நாலு விலைக்கும் போயிருக்கு. இதே இது இருபத்தஞ்சி கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் எழுநூறுக்கும் அதிகபட்சம் எண்ணூற்றி ஐம்பது விலைக்கும் விலை போயிருக்கு. ஐம்பது கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் ஆயிரத்தி நானூறு விலைக்கும் அதிகபட்சம் ஆயிரத்தி எழுநூறு விலைக்கும் விலை போயிருக்கு. தேங்காயின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.